ஜெர்மன் ஹிட்லர் ரெண்டாவது மகா யுத்தத்துக்கு ஓடின கார் 1969ஆம் ஆண்டுல 1965 அப்படி யுத்தத்துக்கு செய்யப்பட்டவங்க இந்த பாலைவனத்தில் ஓடுறதுக்கா.
ஓகே ஓகே.
இப்ப அன்றைக்கு அவர் கொஞ்சம் கொடைகள் செய்தவர் தானே, அந்த கொடையிலே அவருக்கு கொஞ்சம் கஷ்ட பிரச்சனை வந்துட்டு அவர் கொஞ்சம் மனநிலையோடு பாதிக்கப்பட்டு இப்போ மனநிலை பாதிக்கப்பட்டு வந்து இருக்கிறார்.
ஓ ஓ எடுத்து போட்டுனாங்க. பிரச்சனை வந்துச்சு. இதாயிடுச்சு.
இது ஒரிஜினல் சிவப்புக்காரராக வந்தது, அப்படி கொஞ்சம் பெயிண்ட் பண்ணி இருக்குது ரெண்டாம் தரம்.
தட்டுறவையை பற்றி
இது வந்து இங்கிலாந்து வாகனம். இதுல இருந்தா நான் கொஞ்சம் கொஞ்சமா படி படிக்க உழைக்க வலிக்கிறேன். நான் 16 வயதுல வானம் ஓட வலிக்கிட்டேன். அப்பைக்கும் ஓட வலிக்கிட்ட காலங்களே பெரிய யுத்தங்கள் இங்க நடந்ததானே. ஒரிஜினல் கோன்கள் ஒரிஜினல் சவுண்டோட நிற்கிறேன்.
ஆமா, இது வந்து இப்ப என்ன விலைக்கு உங்களுக்கு கொடுக்க ஐடியாலஜி?
கேட்டுங்க.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்டா, யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறை வீதியில உள்ள சன்னதி முருகன் ஸ்டோர்ல நிக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா சிக்னல் சாந்தில ஆறிடம் சாந்தில இருந்து கொஞ்சம் உள்ள வர இந்த இது இருக்கு. ஏன்னா இதுல வந்து ரெண்டு பழைய கார், அதாவது மைனர் காரும் பொக்ஸ்வேகன் காரும் வந்து விற்பனைக்கு இருந்துச்சு.
இது பாக்ஸகன் பழைய கிட்டத்தட்ட காரன்னு சொல்லுங்க. கிட்டத்தட்ட ரெண்டாம்.
அந்த கார் இந்த பழைய ஒரு மைனர் காரும் பொக்ஸ்வேகன் காரும் விற்பனைக்கு இருந்துச்சு. இது பற்றி தான் ஐயா சன்னதி முருகன் ஐயா நிற்கிறார். அவர்கிட்ட அங்க தெரிஞ்சு போறோம். வணக்கம் ஐயா. ரெண்டு சேல்ஸ் நிக்குது போல.
வணக்கம் வணக்கம். ஆமாம் சரி.
இது என்ன, இது மைனர் காரணம்?
இது மொரஸ் மைனர் இங்கிலாந்து பானம். இது பொக்ஸகன் ஜெர்மன் ஹிட்லர் ரெண்டாவது மகா யுத்தத்துக்கு ஓடின கார் 1969ஆம் ஆண்டுல 1965 அப்படி யுத்தத்துக்கு செய்யப்பட்டவங்க இந்த பாலைவனத்தில் ஓடுறதுக்கா.
ஓகே ஓகே. ரைட்டு.
பாலைவனத்தில் ஓடுறாண்டா இந்த ரேடியேட்டர் தண்ணி ஒன்றும் இல்லாம ஓடணும் மண்ணுக்குள்ள.
ஆ ஆ
மற்றது இந்த கார் வந்து பிறள மாட்டுது, எப்போதும் பிரட்டாது ரெண்டு அவன் அடிச்சு இருக்கிறான்.
ஆ ஆ ஆ
அவன் தன்னது முடிவகுப்புல செய்து ரெண்டாவது உலக போருக்கு ஓடின கார்.
ம் ஆ
இதெல்லாம் இப்போ யாழ்ப்பாணத்துல குறைஞ்சிட்டுது. இப்போ 1 2 5 கொஞ்சம் கொஞ்சம் காரெல்லாம் நிற்கிது.
ஆ ஆ
இப்போ கொஞ்சம் நீண்ட காலமா இப்போ இல்லை தான் இப்போ யாழ்ப்பாணங்கள்ல கார்கள் இப்போ எல்லாம் முடிஞ்சிட்டுது.
எல்லாம் நீங்க டேக்ஸ் எல்லாம் பே பண்ணி எடுத்து வச்சுருக்கீங்க அப்படி 24 வரை இருக்கு.
ம் ஓ சகலதும் 2025 வேறு கடைசி வேற இருக்கு.
இதுதான் வந்து இது ஒரிஜினல் பெயிண்டிங் நீங்க அப்புறம் மோடிஃபை?
ஓ இல்லை இல்லை பெயிண்டில் ஒரு கலர்ல வந்தது, சிவப்பு சிவப்பு தான், நீல நீளமா அது அப்படி தான் வந்தது கார்கள்.
ஆ ஆ ஆ
இது ஒரிஜினல் சிவப்பு காரெல்லாம் வந்தது. அப்படி கொஞ்சம் பெயிண்ட் பண்ணி இருக்குது ரெண்டாம் தரம்.
ஆ ஆ
1969 சொன்னாலே இப்போ கிட்டத்தட்ட இப்போ எத்தனை வருஷம் பாருங்க, 50 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
மேற்பட்டதானே.
ஓ 50 வருஷத்துக்கு மேலே.
ம் அது தனி ஸ்டீல் நல்லா இரும்பு ஃபுல்லா ஒரு பாவன்.
இரும்பு ஒரிஜினல் ஃபுல் இரும்பு.
இந்த கார்ல இப்பயும் வந்து நிறைய பேருக்கு அந்த கிரேஷியன் சொல்லுவாங்க, அதிகம் கூட இப்பயும் இருக்கு.
அந்த விருப்பம் இருக்குது. இப்போ சில சில இப்போ கல்யாணத்துக்கு ஒன்றுக்கு புக் பண்ணிக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஞாயிற்றுக்கிழமை ஒரு புக்கிங் ஒன்று இருக்கு, போயிட்டு வேற போகிறோம், ஓடிட்டு வருவோம்.
ஆ ஆ ஆ
ஏன்னா ஒரு சின்ன ஒரு பட சொட்டுக்கு உள்ள முடிவு போல பாருங்க எப்படி இருக்கு.
பாருங்க, சீட் வளங்களை காட்டுங்க.
இதெல்லாம் சீட்டெல்லாம் வந்து அந்த ஒரு கதவு கார் ராணி இது ஓட்டமே இதுல சீட்டெல்லாம் அப்படி சரிச்சு போட்டு தான் போறது இல்லை.
ஆ
சீட்டு திறப்பு இருக்கு, தட்டினா தட்டு வரல, சீட் மடிக்கும். ரைட்டா?
ஆ
இந்த சீட்டை மடிச்சு ஓப்பன் பண்ணி உள்ளுக்குள்ள போகலாம்.
ஆ
அவன் அப்படித்தான் முதல்ல அடிக்கும். ஒரிஜினலாக நிற்கும். இந்த கார் ஒரிஜினலாக நிற்கிறேன்னு போடுங்க.
ம் ம்
ஒரிஜினல் சேரிங்கிறத மேனுவல்லாம் அந்த சேரிங் ஒரிஜினல்.
சரிங்களா? அப்படியே வரீங்களா? அப்படியே இதுல வந்ததே அப்படி இருக்கேன்.
ஓ சேரிங் காரோட வந்தோடையே இருக்கு. இந்த மாத்திர உண்டு.
ம் அது என்ன கார்டு வந்த இது இன்ஜின் எல்லாம் அப்படித்தானே, அப்படியே இருக்கு, அப்படிதான் இருக்கு.
ஓ எல்லாம் இன்ஜின் எல்லாம் அப்படியே வந்துருக்கு.
அல்ல இதெல்லாம் பார்ட்ஸ் எல்லாம் வேலை செய்யும் போல.
ஓ பாட்டெல்லாம் இல்லையோ.
பாக்ஸ் என்ன மாடல் சொல்லுவாங்க ஐயா?
இது வந்து 130 1300.
1300 சொல்றேன்.
ஓ 1300. இந்த மாடல் 1300. இதை விட 1300 விட முன்னுக்கு வந்த காரெல்லாம் இருக்கு.
ஆ
ENEL காரல் வந்தது 1000 1300 முன்னுக்கு 9000 அப்படி எல்லாம் வந்துருக்கு.
ஆ ஆ
அதே பழைய மாடல் கார். இது கொஞ்சம் கடைசியா வந்த மாடல்.
வந்த மாடல். Right right
ஓ இது இந்த பொக்ஸகனுக்கு வரையே கடைசி மாடல் ஆயிடுச்சு 1300.
okay okay. இப்போ இது வந்து இப்போ என்ன விலைக்கு உங்களுக்கு கொடுக்க ஐடியால வச்சுக்கிங்க?
இது நாங்கள் ஒரு 15 லட்சம் கொடுப்போம். ஓ விலை கூடத்தான் போகுது இப்போ மார்க்கெட்டில்.
15 லட்சம் என்ன? ஆ ஆ
ஆனா நான் ஒரு 15 கொடுப்பேன்.
உங்கள்கிட்ட நான் ஒரே பேமெண்டா இல்லாட்டிக்கு
வேற டீசல் போடலாம். இதுக்கு லீஸ் போடுறது கொஞ்சம் கஷ்டம் இப்படி அந்த காரத்துக்கு.
ஒரு ஆ ரைட் ரைட்.
இந்த மாடல் நம்பருக்கு கஷ்டம் முடியும். மற்றபடி லீஸ் போடுவாங்க. ஆனா இந்த மாடலுக்கு அவங்க கவர்மெண்டால போட மாட்டாங்க.
ஆ ரெண்டா இது இந்த கார் பிடிச்சா நிறைய பேர் இருப்பினோம் கட்டாயம். இது ஒன்று இதாக இது தேடிக்கொண்டு இப்போ
ஓ கட்டாயம். ஓ நிறைய பேர் கேட்டுருக்காங்க. ஜிசிடிக்கும் ஒரு கிட்டத்தட்ட நான் ஒரு அவர்கிட்டே நிற்கிது. நான் கொடுத்தது எடுத்துருங்க.
அவர்கிட்ட எடுத்துனாங்களா? வீடியோ பார்த்துனாங்களோ?
அதுவும் நான் தான் தந்தேன். அவர்கிட்ட ஒரு 15 கார் இருக்கே, இல்லை 3 கார் இந்த கார்.
அவர்கிட்ட ஒரு 15 கார் நிற்குது. ஆ ரைட் ரைட்டு.
இதுல ஒரு ஒக்சிஜன் ஒன்று கொடுத்தேன் நான். அது ஒரு மொரசு ஆக்ஸ்போர்ட் கொடுத்தேன் நான்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
ஒரு மைனர் ஒன்று கொடுத்தேன். 3 கார் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி அவர் கேட்டவர்.
ஆ ஆ
இப்ப அன்றைக்கு அவர் கொஞ்சம் கொடைகள் செய்தவர் தானே.
ஓ ஓ எடுத்து போட்டுனாங்க.
அந்த கொடையிலே அவருக்கு கொஞ்சம் கஷ்ட பிரச்சனை வந்துட்டு அவர் கொஞ்சம் மனநிலையை ஒன்று பாதிக்கப்பட்டு இப்போ மனநிலை பாதிக்கப்பட்டு வந்து இருக்கிறார்.
பிரச்சனை வந்துச்சு. இதாயிடுச்சு.
கொஞ்சம் அந்த மூளை ஒன்று வேறு வேலை செய்து இல்லையா, இந்தியாவிலேருந்து வந்துட்டேன்.
ஆள் இந்தியா போயிட்டார், வந்துட்டார். ஓகே ஓகே.
ஓ வந்துட்டே. இப்போ நேற்றே அவர் சந்திச்சு பற்றி கண்டு நான் அவர் இப்போ அந்த எனக்கு என்னன்னா இப்போ ஒரு ஒரு உதவியும் செய்யறதுக்கு விருப்பம் இல்லையா.
ஆ ஆ
அந்த என்ன இப்படி ஒரு அவமானப்படுத்துற மாதிரி ஒரு கேஸ் ஒன்று செய்து விட்டார்.
சரி சரி. அது
சொல்றாரு அந்த தான் சொல்றாரு என்னன்னா அந்த சிறு சிறு பிரச்சனை என்னென்றாலும் தான் அந்த தன்னோட வேலை செய்த பிள்ளைகளுக்கு தானே காசை கொடுத்தாராம்.
ஆ
மரமா போய் காதுக்கு சில கதையில சொன்னவர் என்னென்றாலும் அந்த காசை அங்க ஆபீஸ்ல போய் வேண்ட சொல்லி அதை புள்ளையா தப்பா போட்டுட்டாரா மட்டும் நேற்றைக்கு அவர் எனக்கு கதைக்கிறேன்.
ஆ கா கா சரி சரி சரி.
அது எனக்கு ஒரு வேண்டிய ஒரு அயல் ஆள் தானே.
ஆமாம் ஆமாம்.
அது இன்னும் எங்களோட நீண்ட காலமான ஒரு நண்பனும் ஒரு ஒரு தொழிலதிபர் தானே.
ம் ம்
அவரை கொஞ்சம் தெரியாது, சில இதில் பிரச்சனை பண்ணி போட்டாங்க.
ம் சரி, நான் நம்பரை காட்டுங்க.
நம்பரை பாருங்க, 9
பாருங்க, 9 3 06 39. சரி, இந்த பாக்ஸ் இதில் விலை காலம் என்ன சொன்னீங்க?
ஓ 15 லட்சம்.
இது வந்து 15 லட்சத்துக்கு கொடுக்க இருக்குது.
ஓ 15 கொடுப்பேனோ.
வீடியோ யாரும் பார்த்து கொண்டு தேவையில்லை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஓ இது மொரஸ் மைனர் கார் இங்கிலாந்து.
இதில் உங்களுக்கு தொடர்புல இருக்கு பாருங்க. தேவையில்லை அடிச்சு கிடைங்களா? இந்த சன்னதி முருகன் விளாண்டு கார் இருக்கு பாருங்க. அதே மாதிரி இங்கே ஒரு மைனர் கார் இருக்குது. எப்படி சொல்லுங்க இந்த மைனர் கார் பற்றி சொல்லுங்க.
ஓ இது ஒரு 20 லட்சம் ரூபா போட்டிருக்கோம்.
ஆ
பார்த்து கொடுப்போம். அது ஒரு லட்சம் 50,000 குறைஞ்சா கொடுப்போம். பார்த்து கட்சி இது இங்கிலாந்து பானம் தான் மொரிஸ் மைனர். யாழ்ப்பாணத்தில் முந்தி டாக்ஸி ஓடுறதுக்கு வந்த கார்கள் தான் இது.
இதுதான் மோதி கூட
விரும்பி மக்கள் எல்லாரும் இதை தான் அநேகமா கூட எல்லாம் வச்சு பாவிச்சவங்க. இப்ப தெரியா யுத்தங்கள் வந்து இந்த கார் அழிஞ்சு போச்சு. இலங்கையில ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நிற்கும். அந்த சென்ட் ஜோன்ஸ் எல்லாம் இந்த 200வது ஆண்டு விழாவுக்கு அந்த பெரிய ஒரு லைன்ல இந்த கார்கள் ரெண்டு போனது, ரெண்டு மூணு கார் கொடுத்துறாங்க.
ஒரு பெரிய லைன்.
அவைகளுக்கும் அந்த இது பழைய மாடலை காட்டணும் எடுத்து விட்டேன். லோக்கல் இருவாங்க திறந்து.
வந்து நல்ல கொண்டு இருக்கு, சீட்டு எல்லாம் ஓகே.
சீட் எல்லாம் இல்ல, ஒரிஜினல் சீட்டோட இருக்குது.
கண்ணாடிகள் இதெல்லாம் பாருங்க. ஓகே, இன்ஜின் எல்லாம் இன்ஜின் பலமான இன்ஜின்.
எல்லாம் திறாம இன்ஜின். இந்த ஸ்டார்ட் பண்ணி பாத்துறீங்களா? காட்டுனா ஜி, நான் அது திறப்பத்தை மேல
ஸ்டார்ட் பண்ணி காட்டுங்க உண்டை. கொண்டு ஓடி காட்டுங்களா உண்டை? Right, okay.
இதெல்லாம் காரோட வந்தபடியே இருக்கு. இந்த கோனுகள் அதுகள் எல்லாம் சொல்லுங்க. லூகாஸ் கோன், ஒரிஜினல் கோன்கள், ஒரிஜினல் சவுண்டோட நிக்குது.
ஆமா.
ஒரிஜினல் லூகாஸ் கோன். இது லண்டன்ல இருந்து வந்த கோன் காரோட.
அதான் சவுண்ட் அப்படி இருக்கு.
இது அடிச்சா வழியா தான் இருக்கு.
பாருங்க, இன்ஜின் சவுண்டை பாருங்க எப்படி இருக்கு.
இதான் ஒரிஜினல் சவுண்ட், இதான் ஒரிஜினல் வளம்.
எப்படி கூட இது இதமா இருக்கு நம்ம வந்து.
பழைய டியூனப்புல தெரியும். பேர் எனக்கு ஸ்ரீஸ்கந்தராயா.
ஸ்ரீசந்திராயா.
சுப்பிரமணியம்.
அதுனா ஐயா வந்து சென்னை முருகன் ஓனர். தொழில் இதை பத்தி சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு உங்களுடைய ஆரம்ப காலங்கள், எப்படி இருந்துச்சு?
நான் ஒரு ஆரம்ப காலத்துல ஒரு எனது தகப்பனார் கிட்டத்தட்ட எனக்கு 10 வயதுல இறந்துட்டார். இறந்ததுலேருந்து எங்களுக்கு சகோதரம் ஒரு 7 பேர். அப்போ இவையில பார்க்கணுன்றால நான் ஒரு படித்து கொண்டு வந்து ஒரு ஓயல் வரையும் தான் என்னால் படிக்க முடிஞ்சுது. ஓயல் வரையும் படிக்க முடிய எங்கள்கிட்ட ஒரு எங்களுக்கு அந்த சிலவுகளுக்கு காசு இல்லைன்னு இப்போ ஒரு உதாரணமாக ஜாபாக்கு பிறகு ஒரு லொரி ஒன்று இந்த இதே லொரி நின்றது.
தட்டி தட்டி
இதே லொரியோ இதான் அந்த காலத்துல ஒரு லொரி 1982ஆம் ஆண்டுல பக்கத்து. அந்த 82க்கு பிறகு இதுல இந்த லொரி ஒன்று தான் ஓடி ஓடி உழைச்சி நாங்கள் அதெல்லாம் சேமிச்சு கொண்டு இருந்தோம். நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த வீர திட்டங்கள்ல போயினாங்க. பிறகு இதுல இருந்தா நான் கொஞ்சம் கொஞ்சமா படி படிக்க உழைக்க வலிக்கிறேன். நான் 16 வயதுல வானம் ஓட வலிக்கிட்டேன். அப்பைக்கும் ஓட வலிக்கிட்ட காலங்களே பெரிய யுத்தங்கள் இங்க நடந்தது, பெரிய பாரம்பரியமான யுத்தங்கள் நடந்தது. அப்பவும் அந்த கஷ்டப்பட்டு கிளாலி பாதைகள் அதில் இங்கே யாழ்ப்பாணத்திலிருந்து கிளாலி வரையும் கொண்டு போறது, பொதிகளை கொண்டு இறக்குறது, யாழ்ப்பாணம் எங்கெங்க இறக்கணுமோ ஏற்றி இறக்குறது. அப்ப இதெல்லாம் இந்த வாகனங்கள், இந்த லொரி என்ற அளவில் சின்ன சின்ன வாகனங்கள் இந்த மாடல் தான் நான் ஓடக்கூடிய அளவில் வச்சிருந்து ஓடினேன். ஓடி அதுல இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி எத்தனையோ தொழில்களை செய்து செய்து பிறகு கொஞ்சம் காலத்துல பிறகு கடைகள் போட்டுனாங்க. சின்ன சின்னதா போய் ஒரு சின்ன சின்ன பழைய வாகனங்களை எடுத்து கலட்டி பார்ட்ஸ்கள் எல்லாம் விற்று, அதுக்கு பிறகு திருப்பி ஒரு காலத்துல மோட்டர் சைக்கிள்கள் பழைய வாகனங்களை இறக்கி அதுலையும் விற்று, பழைய உடைச்சி வித்துறேன் வாகனங்களை கலட்டி விற்று, அப்படி எல்லாம் செய்து உழைச்சி தான் பிறகு திருப்பி நான் பஜாஜ் கம்பெனி என்னை தேடி வந்தது. அது பிறகு
இப்ப நீங்க பஜாஜ் வடக்கு ஏன் நீங்க
டீலராக இருந்தாங்க யாழ்ப்பாணத்துக்கு. ஜேவிஸும் பஜாஜ் மெக்கானிக் கராஜும் பயா பார்ட்ஸுக்கும் ஒரு டீலர் ஆகிட்டான். டீலராகி கிட்டத்தட்ட ஒரு நீண்ட காலமா அதுக்கு பிற்பாடு தான் நான் பெரிய அளவில் உழைச்சி உழைச்சி இப்படி பெரிய கட்டங்களை
வடக்கண்ட விநியோகம் நீங்க
எனக்கு இதெல்லாம் இருந்தேன். அப்புறம் இந்த கொரோனா வந்த காலத்துல கடைகள் எல்லாம் எனக்கு அந்த பார்ட்ஸ்களை எடுத்து போட்டு காசுகளை ரிட்டர்ன் பண்ண தொடங்கிட்டாங்க. ரிட்டர்ன் பண்ண வலிக்கிட்டா அப்புறம் காசு போடுறது இல்லை, செக்கல் எல்லாம் ரிட்டர்ன் அடிச்சா பிறகு டீலரை நிப்பாட்டி அந்த வெளி வெளி டிஸ்ட்ரிபியூட்டரை நிப்பாட்டிட்டு எனக்கு உள்பட்ட மாதிரி வியாபார கடையில மட்டும் இயக்கி கொண்டு வியாபாரத்தை செய்து கொண்டு
இப்ப சென்னை முதலீடு பேர்ல உங்கள்ட்ட எத்தனை இருக்கு கிளை நிறுவனங்கள் எவ்வளவு இருக்கு? இப்ப சர்வீஸ் இருக்குது.
கராஜி அந்த அங்கேயே உண்டு. இங்கே யாழ்ப்பாணத்தை திருவில் பார்ட்ஸ் இங்கே அதே மோட்டர் ஓயில் அதெல்லாம் செய்த நான் இப்போ இது கொஞ்சம் கொஞ்சம் நாட்டு பிரச்சனை சூழ்நிலையால கொஞ்சம் லொஸ்ஸா போய் கொஞ்சம் இப்போ பூ சிட்டி ஒன்று செய்தேன் நான் இங்கே பக்கத்தில்.
வேற
அதை நிப்பாட்டிட்டோம். வாடகை கொடுத்து ரெண்டே கொடுத்துருக்கோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொண்டு இருக்கேன். முண்டு எல்லா பிரான்ச்சும் அதில் ஒரு பிரான்ச் இருந்தது எங்களுடைய சொந்த பிரான்ச்சு, அதை மூடிட்டேன். அது வாடகை பிரான்ச்சு. இப்போ சொந்த இடங்கள்ல மட்டும் ஓடிக்கொண்டு
சர்வீஸ் மட்டும் தான்
கராஜி, ஆட்டோ பார்ட்ஸ், இங்கே டயர்கள், எம்ஆர்எஃப் டயரு, எந்த ஆட்டோ டயர், மோட்டர் சைக்கிள் டயர்கள் அப்படி விற்கிறேன்.
சரி சரி ஓகே, இந்த தட்டி பேனை பற்றி சொல்லுங்க. என்ன தட்டி லோரியை பற்றி?
இது வந்து இங்கிலாந்து வாகனம். இது இங்கிலாந்துல இருந்து வந்த வாகனம். இது பொதிகளும் நல்ல பிரச்சனை இல்லாம ஏற்றி கொண்டு போகும், இறக்கி கொண்டு வரும், நல்ல மாதிரி ஓடி தரும். எங்களுக்கு உழைச்சி தந்த வாகனம் தானே அந்த காலத்துல. இதெல்லாம் இப்போதைய புது வாகனங்கள் மாதிரி அந்த ஸ்பீடா ஓடாது, பழைய மாதிரி கணக்கா ஓடும்.
அந்த
இந்த ஸ்பீடால 80 வீதம் 80ல ஓடுதாண்டா ஒரு 50 தான் இஞ்சது.
90 வயதுல எல்லா இடமும் இதுதானே 90ஆம் ஆண்டு கால பகுதியில.
அப்போ இந்த வாகனம் தான் நீண்ட அளவில் இருந்தது.
எல்லா இடம்.
இப்போ இதெல்லாம் கிட்டத்தட்ட வித்து முடிச்சுட்டாங்க. நான் அந்த சின்ன ஓடின ஒரு வாகனம் நான் ஓடி பழகி ஓட ஆரம்பிச்ச வாகனம் எனக்கு இதுதான்.
ஆ ரைட் ரைட்.
ரெண்டு வேளை எங்க பார்த்தாலும் எனக்கு ஒரு ஆசையில இதை கொண்டு வர்றது. இங்க நின்றாலும் பார்த்தேன் இல்லை, இது எல்டி என்று சொல்றோம்.
எழுதி சொல்றதா?
எல்டி கொஞ்சம் எழுத்த வேண்டாம்.
இல்லை இல்லை. ஆ ரைட் ரைட். இதுக்கு உங்கள்ட்ட தட்டுல ஒரு எத்தனை நிக்குது இப்ப?
போட்டுருக்கேன். இப்போ மூன்று இருக்கு.
3 வரும் நிக்குதானே?
இதெல்லாம் யாரும் கொண்டு கேட்டா இப்போ மண்டைக்கு ஒரு ஆள் நித்தம் பூவோ இருந்து ஒரு மரக்கறி வியாபாரம் செய்யறதுக்கு ஒரு பாட்டி கேட்டது. அதுக்கு நான் தாரன்ட்டு சொன்னேன். பார்த்து கொடு ஓடலாம், ஓடும்.
இப்ப இதை திருத்தி ரன்னிங் கொண்டு வந்து கொண்டுடலாமா?
இப்போ வண்டி ஓடும், ஸ்டார்ட் பண்ணி ஓடும், எல்லாம் ஓடும்.
ஓடும்.
ரன்னிங் கொண்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் கொண்டு போகலாம், ஓடல.
அடடா ரைட். Okay okay.
Running கொண்டு வெறும் பெயிண்டில் அடிச்சு கொஞ்சம் ஷோ பண்ணி செய்தா சரி.
சரி சரி அண்ணா. Okay okay
அவங்க எடுத்து திருத்தினா ஒரு 2-3 லட்சம் செலவழிச்சா புதுசு மாதிரி வந்துடும்.
ஓகே.
அவை தங்களை மரக்கறி வியாபாரமோ தேங்காய் வியாபாரமோ இப்போ எத்தனை தொழில்களை செய்யலாம்.
ம் ம்.
பழைய மாடல்ல கொண்ட விட்டுட்டு ஒரு சந்தியெல்லாம் ஒரு மார்க்கெட்டுகிட்ட தேங்க ஐயா வச்சுருந்தா தான் அந்த பழக்கடை ஏட்ட வேணாங்க.
நான் பார்த்தேன் ஒரு பழக்கடை ஐயா வந்து
உங்க கொழும்புத்துல இருக்கிற வித்தது அவற்றையும் இந்த வண்டி கொண்டு வந்து விட்டுருக்கேன் தான் எனக்கு.
அவரே பாசவல்ல பார்த்தேன். ரைட் ரைட். அவர் இதெல்லாம் வச்சு பழங்கள் பார்த்தேன் நான்.
அவற்றை ஆப்பிள் பழங்கள், இந்த மாம்பழங்கள், பிலா பழங்கள் ஏற்றின லொரி தான் அந்த லொரி.
சரி சரி சரியா. ஓகே.
அவர் ஐயா அவரால் கொஞ்சம் ஏறாது, ஓட இயலாத தான் இப்போ வித்தது.
ஓ ஓ ஓ விட்டு சரி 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 சரியா.
வித்து வாங்கி கொண்டு வந்து விட்டுருக்கேன்.